ஹலோ கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா பேராசை பெருநஷ்டம் அந்த மாதிரி கதையம்சத்தை கொண்ட படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பூமியில் சூரிய வெப்பத்தினால செடி கொடிகள்லாம் அழிஞ்சு தண்ணீர் பஞ்சம் அதிகமாக ஏற்பட்டுருச்சு. மக்கள் வாழ்றதே பார்த்தீங்கன்னா போராட்டமாக தான் இருக்குது. அப்படியே ட்ரெயினுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்காதான்னு சொல்லிட்டு காஞ்சி போன பண்ண சாப்பிட்டுக்கு இருக்கான். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா அவங்களோட பொண்ணு பசியில அழுதுக்கு இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சி போன பண் எடுத்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கொடுக்குறான். அதுக்கப்புறமா ட்ரெயின்ல இருந்து இறங்குன நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்ல வேலை செய்யறதுக்காக போயிருப்பான். அங்கே போகணும்னா பாலைவனத்தை தாண்டி தான் போகணும். அதனால ஒரு டிரைவர் இந்த இடத்துக்கு வர சொல்லியிருப்பாரு. அதனால அவரை பத்தி விசாரிக்கிறதுக்காக அங்க இருக்க ஒருத்தர்கிட்ட போயிட்டு அந்த டிரைவரோட பேரை சொல்லி அவரை பத்தி விசாரிக்கிறான். ஆனா அங்க இருந்து ஆள் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொல்றதை கேட்காம பேசாம டிவி பார்த்துக்கு இருக்கான். ஆனா நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்கறான். ஆனா அவன் பாத்தீங்கன்னா பேசாமலே இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கேட்கறான் பாத்ரூம் எங்க இருக்குன்னு. அப்ப அந்த ஆள் சொல்றான் பின் பக்கமா பாத்ரூம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பாத்ரூம் போறதுக்காக பின்னாடி போறான். அப்படி போனா அங்க ஒரு லேடி பாத்தீங்கன்னா இறைச்செல்லாம் கட் பண்ணிக்கு இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அங்க இருக்க ஒரு ஓட்ட உடசலான பாத்ரூமுக்கு போயிட்டு குடிக்கிறதுக்காக டெப்பை திறந்து தண்ணியும் குடிச்சிட்டு மூஞ்சி காலெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு குரல் கேக்குது. அதாவது அந்த டிரைவர் சொல்றாரு, நீ தானே இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போறேன்னு சொன்ன, வா என் கூட நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கார்ல கூட்டிட்டு போறான். அப்படி போகும்போது அந்த டிரைவர் சொல்றான், இந்த பாலைவனத்தை தாண்டி அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போறது ரொம்பவே கஷ்டம், அதனால உன்னை கூட்டிட்டு போறதுக்காக $350 தான்னு சொல்லி கேட்கறான். அப்போ நம்ம ஹீரோ சொல்றான் $350லாம் கொடுக்க முடியாதுன்னு. அப்ப அவன் சொல்றான், இந்த மோசமான பாலைவனத்தை தாண்டி யாருமே இந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போக மாட்டாங்க, எனக்கு நீ $350 தராட்டிக்கு உன்னை இந்த இடத்துல இறக்கி விட்டுருவேன்னு சொல்றான். இதனால நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா வேற வழி இல்லாம சரின்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா உங்க கார்ல போய்க்கு இருக்கும்போது நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா சூடா இருக்கேன்னு சொல்லிட்டு ஏசியை போடுறான். அப்படி போட்டோன்னு அந்த டிரைவர் சொல்றான், ஏசியெல்லாம் போடக்கூடாது, ஏசியை போட்டா இன்ஜின் சூடாகும்னு சொல்லிட்டு ஏசியை ஆஃப் பண்ண சொல்றான். இதை கேட்டோன்னே நம்ம ஹீரோவோட முகம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி போயிருது. இப்படியே பாத்தீங்கன்னா உங்க கார்ல போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது காரோட ஒரு டயர் பாத்தீங்கன்னா பஞ்சர் ஆயிருது. அதுக்கப்புறமா அந்த டிரைவர் நம்ம ஹீரோவை வச்சே கார் டயரை பஞ்சர் போடுறான். இப்படியே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மரக்குச்சிகளை வச்சு அந்த இடத்துல தீயை மூட்டி அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் தங்குறாங்க. அப்ப அந்த டிரைவர் கேட்கறான், அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு நீ எதுக்காக போறேன்னு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், அந்த கம்பார்ட்மெண்ட்ல தான் வேலை தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் நான் போறேன்னு சொல்றான். இதை கேட்டோன்னு டிரைவர் சிரிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா டிரைவர் சொல்றான், அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போனவங்க எல்லாத்தையுமே புழிஞ்சி வேலை வாங்குவாங்க, 24 மணித்தியாலும் அங்க வேலை இருக்குன்னு சொல்றான். இதை கேட்ட நம்ம ஹீரோ சொல்றான், இது மாதிரி நான் நிறைய விஷயங்களை பார்த்துட்டேன், எனக்கு அதெல்லாம் சர்வசாதாரண விஷயம்னு சொல்றான். அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கார் எடுத்துட்டு போக ஆரம்பிக்கிறான். இப்படியே அந்த டிரைவர் பாத்தீங்கன்னா அசந்து தூங்கிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ டிரைவர் தானே தூங்கிட்டான், ஏசியை போடணும்னு சொல்லிட்டு ஏசியை போடுறான். இப்படியே கார்ல போய்க்கு இருக்கும்போது கார் பாத்தீங்கன்னா திடீர்னு நின்னுருது. அதுக்கப்புறமா டிரைவர் சொல்றான், உன்னை ஏசியை போட வேணாம்னு தானே சொன்னேன், இன்ஜின் பார் சூடாகிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை திட்டிட்டு காரை சரி பண்றதுக்காக போறான். அப்போ நம்ம ஹீரோ சொல்றான், என்ன மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றான். ஆனா டிரைவர் பாத்தீங்கன்னா திட்டிக்கிட்டே இருக்கான்.
அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்ரூம் போறதுக்காக அந்த பக்கமா போறான். அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ மஞ்சள் கலர்ல ஜொலிக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா தங்க கட்டி இருக்கு. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ டிரைவரை கூப்பிட்டு வாங்க என்ன இருக்கு பாருன்னு சொல்லி காட்டுறான். அப்போ டிரைவரும் பார்க்கறது தங்க மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு அது தங்கமான்னு பார்க்க நெருப்பை பத்த வச்சு பாக்குறான். பார்த்தா அது தங்கம் தான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் நம்ம தங்கத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அந்த தங்கத்தை தோண்டி எடுக்கிறாங்க. அப்படி தோண்டி எடுத்தா அது ஒரு பெரிய பாறை மாதிரி இருக்கு. இதை பார்த்த டிரைவர் சொல்றா இதை நம்ம கட்டி எடுப்போம்னு சொல்லிட்டு சங்கிலியில அந்த தங்க கட்டியை கட்டி அப்படியே கார் மூலியமா இழுக்கிறாங்க. ஆனா இழுக்க முடியல. அதுக்கப்புறமா டிரைவர் சொல்றான் இப்படியே தோண்டிக்கு இருந்தா ஓநாய்கள் நம்மளை போட்டு தள்ளிடும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா மரக்குச்சிகளை கொண்டு வந்து அந்த இடத்துல தீய மூட்டி அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் தங்குறாங்க. அப்ப டிரைவர் சொல்றான் இந்த தங்க கட்டியை பார்த்தியே எவ்வளவு பெருசா இருக்குன்னு, இதை மட்டும் நம்ம எடுத்துட்டா நம்ம தான் அந்த உலகத்திலேயே பெரிய ஒரு பணக்காரவங்க, அதனால நம்ம இதை விடக்கூடாது. இந்த தங்க கட்டியை எடுக்கிறதுக்காக நம்ம பொருள் எடுத்துட்டு வரணும். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டோம்னா அந்த தங்க கட்டியை வேற யாராவது எடுத்துட்டு வாங்க, அதனால நீ இந்த இடத்துல இருக்கியா, நான் போய் பொருள் எடுத்துட்டு வரேன்னு சொல்றான். அப்ப நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்றான். அதுக்கப்புறமா டிரைவர் பாத்தீங்கன்னா இப்படியே அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோக்கு தண்ணியும் சாப்பிட்றதுக்காக சாப்பாடுலாம் கொடுத்து நீ 2 நாள் போறதுக்கு நான் போய் பொருள் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் அந்த இடத்துல சின்னதா ஒரு டென்ட் போட்டு ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா ஓநாய்கள் வந்துரும்னு சொல்லிட்டு மரக்குச்சிகளை பத்த வச்சு அந்த இடத்துல தீய மூட்டி டிரைவர் கொடுத்த சாப்பாடையும் சாப்பிட்டு அந்த இடத்துல தங்குறான். இப்படியே காலையில ஆகுது. நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா டென்ட்டை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கான். அதாவது மணல் புயல்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கொஞ்சம் தள்ளி வந்துடுறான். இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா மறுபடியும் போன் வருது. அப்ப நம்ம ஹீரோ கேக்குறான், நீ போயிட்டு பொருள்லாம் எடுத்துட்டு வந்துகிட்டு தானே இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது டிரைவர் சொல்றான், நான் இன்னும் போகல, போகும்போதே வண்டி பஞ்சர் ஆகிருச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் போயிருவேன்னு சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோவும் என்னடா இதுன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த இடத்த பாத்துக்க இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா தூரத்துல ஏதோ ஜொலிக்குது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அந்த இடத்துல ஏதாவது இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த தங்கத்தை வேற யாராவது எடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு கல்லெல்லாம் எடுத்து அந்த தங்கத்து மேல போட்டு அப்படியே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போறான். அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிளேட் ஒண்ணு விழுந்து கிடக்கு. அப்போ நம்ம ஹீரோவும் இதுக்குள்ள ஏதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு உள்ள போய் பாக்குறான். பார்த்தா அங்க சாப்பிடுறதுக்கான எந்த ஒரு பொருளுமே இல்ல. அதுக்கப்புறமா அந்த பிளேட்ல இருக்க ஒரு சில பொருட்களை உடைச்சி அந்த பொருள் எல்லாத்தையுமே காட்டி அப்படியே இழுத்துட்டு வரான். அதுக்கப்புறமா அந்த பிளேட்டோட உதிரி பாகங்களை வச்சு இவனோட டென்ட்டை பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே தயார் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறான். ஓய்வு எடுத்ததுக்கு அப்புறமா கொண்டு வந்த சாப்பாடை சாப்பிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா மறுபடியும் போன் கால் வருது. அப்ப நம்ம ஹீரோ இப்போ என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த டிரைவர் சொல்றான், நான் வண்டியில போய்க்கு இருக்கும்போது மணல் புயல் வந்துருச்சு, அதை நான் சமாளிச்சிருவேன், நீ பத்திரமா இருன்னு சொல்லிட்டு அவன் போனை வச்சிடறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன்கிட்ட இருக்க அந்த கொஞ்சம் தண்ணியை கீழே சிந்தாம அப்படியே பாட்டில்ல ஊத்திக்க இருக்கான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு வருது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அந்த பாம்பை கொண்டு நம்மளோட உணவாக்கிடுவோம்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து அப்படியே கத்தி எடுத்து அந்த பாம்பை குத்தலான்னு சொல்லி போகும்போது அந்த பாம்பு பாத்தீங்கன்னா அங்க இருந்து எஸ் ஆகி போயிருது. அப்படியே பாத்தீங்கன்னா பாட்டில்ல ஊத்துன தண்ணியும் கீழே ஊத்திருது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ தலையால அடிச்சுக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த பிளைட்ல இருக்க இன்னும் சில பொருட்களை எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறான். அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு லேடி நடந்து வராங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அந்த பிளைட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த லேடி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கண்ட உடனே அந்த பிளைட்டுக்குள்ள வராங்க. அப்படி வரும்போது நம்ம ஹீரோ கேக்குறான், நீ யாரு, இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்க, இங்க இருந்து போன்னு சொல்லும்போது அப்ப அந்த லேடி சொல்றாங்க, ஏன் இடத்துல வந்து என்ன யாருன்னு சொல்லி கேக்குறியா, நீ இங்க என்ன பண்ணிருக்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ஹீரோ சொல்றான், என்னோட ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிக்கிருக்கேன், நீ இங்க இருந்து போன்னு சொல்றான். ஆனா அந்த லேடி பாத்தீங்கன்னா போற மாதிரி இல்ல. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ உனக்கு இந்த பிளைட் தானே வேணும், நீயே வச்சுக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது இந்த லேடி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பின்னாடியே வந்துக்க இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோவும் நீ எதுக்காக என் பின்னாடி வர, இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு அந்த லேடியை துரத்தி விட்டு அவனோட டென்ட்டுக்கு போறான். அப்படி போனா அந்த லேடி பாத்தீங்கன்னா அந்த டென்ட்டு கிட்ட வந்து நீ இங்க ஏதோ தப்பான வேலை பாத்துக்க இருக்க, இரு ஆளுகளை கூட்டிட்டு வரேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த லேடி அந்த கோல்டு இருக்கிறத பாத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு பதட்டத்துல அப்படியே அந்த லேடியை பாத்தீங்கன்னா தலையில அடிச்சு கொன்னுடுறான். அதுக்கப்புறமா அங்க ஒரு குழியை நோண்டி அந்த லேடியையும் பாத்தீங்கன்னா புதைச்சிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ பேராசையில நம்ம ஒரு கொலை பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கும்போது இவன் புதைச்ச அந்த பணத்தை பாத்தீங்கன்னா ஓனாய் வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த ஓனாயை துரத்தி அனுப்பிட்டு அந்த லேடியை இழுத்து கொண்டு வந்து தீய வச்சு எரிக்கிறான். அப்படியே பாத்தீங்கன்னா ராத்திரி ஆகுது. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஓநாய்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த நெருப்பு கட்டையை வச்சு அப்படியே அந்த ஓநாய்களை துரத்தி ராத்திரி முழுக்க எப்படியோ சமாளிச்சிடுறான். இப்படியே காலையில ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ இந்த இடத்துல நான் ரொம்ப நேரம் இருந்தா இறந்து போயிருவேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த கோல்டுல பாதி துண்டை உடைச்சி அந்த தங்க துண்டை கொண்டு வந்து டென்ட்டுக்குள்ள வைக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு மறுபடியும் போன் கால் வருது. அப்ப அந்த டிரைவர் சொல்றான், நீ சேஃபா தானே இருக்க, நான் வண்டி எடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கேன், நீ பயப்படாதுன்னு சொல்றான். இதை கேட்ட நம்ம ஹீரோவும் ஆமா நான் சேஃபா தான் இருக்கேன், சீக்கிரமா வான்னு சொல்றான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அந்த பெரிய தங்க கட்டியை எடுத்து கொண்டு போயிட்டு நானும் ஒரு பெரிய பணக்காரனா ஆகிருவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வண்டி போகுது. அந்த வண்டியில பாத்தீங்கன்னா தண்ணி சாப்பாடு எல்லாத்தையுமே எடுத்துட்டு கொஞ்சம் பேர் அந்த வண்டியில போய்க்கிருக்காங்க. இப்படியே நம்ம ஹீரோவும் பாத்தீங்கன்னா அந்த தங்க கட்டியை எடுத்துட்டு அந்த வண்டி மூலியமா அங்க இருந்து அவன் தப்பிச்சு போயிடலாம். ஆனா பேராசையான எண்ணத்துல இந்த பெரிய தங்க கட்டையும் எடுத்துட்டு நம்ம போகணுமேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த வண்டியில இருக்கவங்க நம்மளை பாத்துருவாங்கன்னு சொல்லிட்டு டென்ட்டுக்கு பின்னாடி வந்து ஒளியிறான். இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க எல்லாருமே போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஓநாய்கள் வருமேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க மரக்குச்சிகளை எடுத்துக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மணல் புயல் வீசுது. அதுல பாத்தீங்கன்னா உன்னோட டென்ட் எல்லாமே அடிச்சிட்டு போயிட்டு அப்படியே மணல் புயல் அந்த இடத்துல பூந்து விளையாடுது. இப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ மணல்ல இருந்து எந்திரிக்கிறான். அப்படி எந்திரிச்சு பார்த்தா நம்ம ஹீரோட வயித்துல பாத்தீங்கன்னா ஒரு கட்டை குத்தி இருக்கு. அதுக்கப்புறமா அந்த கட்டையை எடுத்து வீசிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவனோட உயிரை கையில பிடிச்சிட்டு அப்படியே அந்த தங்க கட்டி பக்கத்துல போய் இருக்கான். இப்படியே பாத்தீங்கன்னா இவன் மயங்கிடுறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவன் இதுக்கு முன்னாடி கொண்டா பாத்தீங்களா ஒரு லேடி, அதே மாதிரி ஒரு லேடி வராங்க. வந்து அவங்க பாத்தீங்கன்னா அவனுக்கு தண்ணி கொஞ்சம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அவன் முன்னால அப்ப நம்ம ஹீரோ முன்னாடி பாத்தீங்கன்னா செத்த அந்த லேடி பேயாவே முன்னாடி வந்திருக்க மாதிரி தோணுது. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ மறுபடியும் எந்திரிக்கிறான். எந்திரிக்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஒரு டின் துண்டை நெருப்புல வச்சு அப்படியே பாத்தீங்கன்னா அவனோட வயித்துல இருக்க அந்த காயத்துக்கு வச்சு இவனுக்கு இவனே ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிறான். அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா மறுபடியும் போன் கால் வருது. அப்போ டிரைவர் சொல்றான், நான் வந்துட்டேன், ஆனா உனக்கு பின்னாடி ஒரு லேடி இருக்கா, அவளை எப்படியாவது போட்டு தள்ளிடுன்னு சொல்றான். இதை கேட்டு நம்ம ஹீரோவும் பின்னாடி லேடியான்னு சொல்லிட்டு பின்னாடி பாக்குறான். அப்படி பார்த்தா நம்ம ஹீரோ கொண்டா பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு, அவனோட அக்கா அந்த இடத்துல வந்திருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த தங்க கட்டி அந்த லேடி பாத்துருவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே மண்ணால அந்த தங்கத்தை மூடுறான். அதுக்கப்புறமா அந்த லேடி சொல்றாங்க, இப்படியே நீ இருந்தா இன்னும் கொஞ்சத்துல நீ இறந்துருவ, வா உன்னை நான் காப்பாத்துறேன்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ சொல்றான், என்னை காப்பாத்திக்க எனக்கு தெரியும், நீ இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு அந்த லேடியை துரத்தின்னு போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த லேடியை நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இப்படியே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஓநாய்கள் வருது. ஓநாய்களை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அங்க இருந்து தப்பிக்க பாக்குறான். ஆனா அந்த ஓநாய்கள் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கடிச்சு கொதறி அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கொன்னுடுறாங்க. இப்படியே இந்த பக்கமா காட்டுறாங்க. அந்த டிரைவர் பாத்தீங்கன்னா ஒரு மலை பகுதியில உட்கார்ந்துருந்து நம்ம ஹீரோ என்னென்ன பண்றான்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து அவன் பாத்துக்கு இருந்திருக்கான். அதாவது இந்த டிரைவர் பாத்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு போயிட்டு எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த தங்கத்தை அங்க இருந்து தோண்டி எடுத்திருந்தா ரெண்டு பேருமே சரிசமமா பிரிக்க வேண்டியதா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த டிரைவர் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சாகுற வரைக்கும் இந்த இடத்துல இருந்து அவன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறமா அந்த டிரைவர் பாத்தீங்கன்னா இனிமே அந்த தங்கம் எல்லாம் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு இவன் பாத்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போறான். அப்படி போன இவன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட செத்த உடலை பார்த்து இனிமே இந்த தங்கம் எனக்கு தாண்டா சொந்தம்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா அந்த தங்கத்தை கட் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு அம்பு குத்தி அவன் இறந்து போயிடுறான். அதாவது நம்ம ஹீரோ ஒரு லேடியை கொன்னு இருப்பான் பாத்தீங்களா, அந்த லேடியோட அக்கா இவங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த டிரைவர் இதுக்கு உடந்தேன்னு சொல்லிட்டு அவங்க பாத்தீங்கன்னா அந்த டிரைவரையும் கொன்னு இருக்காங்க. இதுல இருந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா பேராசை பெருநஷ்டம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.